L G channel பன்னெண்டு ஆறு இருபத்தி நாலு F F fifty zero தொண்ணூற்றி எட்டு A B B C A C double zero double one double two double three double four double five six seven eight nine. எடுத்த உடனே டபுள்ஸ் ஏன் கொடுக்குறேன்னா டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வீடியோ எடுத்த உடனே டபுள்ஸ் கொடுத்துருக்கேன். சரி வாங்க இப்போ சிங்கிள் போர்டு பார்க்கலாம். ஏ போர்டு எட்டு அஞ்சு, பி போர்டு எட்டு அஞ்சு, சி போர்டு எட்டு அஞ்சு. ஆல் போர்டு ஜீரோ. ரெண்டு சிங்கிள் போர்டு எட்டு அஞ்சு, ஆல் போர்டு ஜீரோ ரெண்டு. ஏபிசி ஜீரோ இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு எண்பத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தெட்டு. பாக்ஸ் ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா டிஏ முப்பத்தஞ்சு அறுபத்தி ஒன்று, டிஏல முப்பத்தஞ்சு அறுபத்தி ஒன்று, முப்பத்தஞ்சு வந்துச்சுன்னா முப்பத்தஞ்சு எண்பத்தி ஒன்று, அறுபத்தொன்று வந்துச்சுன்னா அறுபத்தொன்று தொண்ணூற்றி ஏழு. பாக்ஸ் ஃபைவ் லேக்ஸ் வின் பண்ணுறோம் வின் பண்ணுறோம். உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பை ஷேர் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு வின்னிங் வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகட்டும்.